ஐயோ
அடி வெத்தலையில் மைத்தாடி அபி மன்னவனை மயக்க வந்த தாசியே பொல்லா வேட்டியே. அடி வெத்தலையில் மைத்தாடி அபி மன்னவனை மயக்க வந்த தாசியே பொல்லா வேட்டியே. என்னடி பெருமை பேசுறேன் என் சக்காலத்தி சக்காலத்தி ஏதடி பெருமை பேசு. அடி மாப்பிளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டி நீ மனமோடிச்ச தாலி எங்க காட்டு. ஏந்திரு ஏந்திரியே
அக்கா, தெரியாம பண்ணிட்டக்கா, சாரி பார்த்த மிஸ்டேக்.
ஏய் ஏந்திரு
அக்கா, நீ அடிக்கிறது தாங்க முடியலக்கா. எத்தனையோ பேரை கூட அடிச்சுட்டு போறாங்கக்கா, ஆனா நீ அடிக்கிறது தாங்க படா படா கூட பார்த்து
ஏந்திரு. ஏய் நீ எல்லாம் படாத பாப்ப ஏந்திரு. கெடுப்பியா? குடும்பத்துக்கு கெடுப்பியா? நான் செஞ்சதெல்லாம் தப்பு.
நான் செஞ்சதெல்லாம் தப்பு தப்பு.
யார போய் தப்பு சொல்ற? யாரை தப்பு சொல்ற?
ஏய் அம்மா, அம்மா அந்த மாதிரி வேலை செய்யறவங்களா அவங்க?
அவன் என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்கறான். இவா அவன் என்ன இந்த அளவுக்கு கேள்வி கேட்கறதுக்கு யாரு யாரு யாரா காரணம்? டேய் பாடுசே,
ஐயோ ஏமா ஏமா ஐயோ எங்க
யாரு? யாரு காரணம்?
ஏம்மா அவங்க அச்சா தான் இங்க வலிக்குது
வீட்டுக்கார அடிக்காத நீ.
ஏய் பாடு கமான்யா இங்க வா.
மறிக்குதுமா. பாடு சார்.
தாலி கட்டுக்கிறது ஜோடியா.
டேய் அன்னைக்கு தெரியலையே தாலி கட்டினது. அவங்க கூட உனக்கு மறந்துருப்பாங்க, மன்னிச்சிருப்பாங்க. நான் மன்னிக்க மாட்டேன்.
ஏன் அமுல் பேபி அடிக்காதடி, என் சக்கரை அடிக்காதடி,
ஏய் இங்க வா.
என் பட்டு கொஞ்சம் அடிக்காதடி.
டேய்
ஏம்மா ஏம்மா எனக்கு கூட ஒரு ஆசைம்மா, அவன் சூத்து பண்ற ரெடி அடிச்சு
என்ன ஆசை? நீ அடிப்போ.
பொசிஷன் ப்ளீஸ். எனக்கு சரியா இருக்கும்.
என்ன நான் ட்ரை பண்ணாலும் ஆம்பளை மாதிரி அடி அடி.
அறக்க மாட்டாதனுக்கு அறுபது அருவாவான். எப்பா அடி
அம்மா சாப்பிளிங் பாக்கட்டா?
வேணாம் வேணாப்பா.
இப்போ நான் அடிக்கிறேன்,
பாத்திரத்திலேயே பாத்திரத்திலேயே அரை மணி நேரம் ஆச்சு.
இப்போ பாரு, இப்போ நான் அடிக்கிறேன், நீ ஓன்னு ஆகி போற.
நீ என்னதான் பண்ணாலும்
நான்
ஏ ராஜா
மேல வாயிருக்குது.
ஹரி ஹரி ஆம்பளை மாதிரி அடி.
வாயில போய் நில்லுமா.
ஆமா தாண்டி நானு பேண்ட் சொக்க போட்டு வந்துக்கிறேன் தெரியல.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் ஆம்பளை பேர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி அடிப்பா, நீ இருப்பா, ட்ரை பண்ண. ஹரி ஆம்பளை மாதிரி அடி.
எப்படியா என்னை பார்த்து என்ன தான் நினச்சிருக்கிறீங்க?
அட்ரா அடிச்ச பிறகுதான் தெரியும்.
ஆம்பளை ஏய் போடி அடி.
ஹரி ஆம்பளை மாதிரி அடி.
ஏய் இங்க வா. உனக்கே ஆம்பளையா நான் சந்தேகம் வந்துட்டா?
திருப்பி திருப்பி சொல்றேம்மா.
நீ கண்டிப்பா அவளை அடிக்கல.
ஆ
இந்த ஊரு உன் பேண்ட் சட்டை கைட்டு பாவாடை ஜாக்கெட் போட்டு குருமால வச்சு வீட்டுக்கு அனுப்புவேன்.
குருமா வைக்காத, சாம்பார் வைப்போம்.
அடி
குருமால வைக்கிறாங்களா? குருமா அடிங்க.
அடி அவளே.
என்ன டேய் நாளா நில்றியா?
அடிக்கிற மாதிரி வாட்டம்.
ஆட்டோ ஊடு குத்தி நின்னுங்கிற மாதிரி நின்னுங்கிற குத்தா. ஆடிங்க
ஏய் நல்லா ஆடுறாரு,
நல்லா ஆடுறாவா?
இங்க அச்சா எக்கோ அங்க எங்க வந்து
நல்லா தான் இருக்குது ஜாட்டியா?
நல்லா ஆடுறான்.
ஜாட்டி கிட்டி சரியில்லையா? ஜாட்டி ஜாட்டி மாத்தி போறேன்.
நீ அடிக்கிற அடியை பொறுத்து தான் இருக்குது.
இப்ப பாரு, ஜாட்டி கிச்சி
நல்லா ஆடுறா, நல்லா ஆடுறா.
எப்படியா சத்தியமான வச்சிருக்கண்டியா?
அடிக்கிற அடி என்ன சொல்லணும்? இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஜீவா கம்பெனி வச்சு பப்புனு ஆஸ்கார் வில்லி ஆஸ்கார் சூத்தகி சாமான்ற பேர் இருக்கணும்.
என்ன
அந்த மாதிரி அடி.
தூத்து கீஷானா
என்னடா முக்கற
பல்லு கட்சி நடிக்கிறேன்
ஏ கேட்க மாட்டான் அடி அங்க.
பாரு.
ஓட்டான்ல கேட்க ஓட்டான் நல்லா தெரிய மாட்டானுங்க. ஏய் சீப்பா, நீ அடிக்கிட்டு வலிக்க மாட்டே. நல்லா ஆடுறான். சப்புக்கு சப்புன்னு அடிச்சுங்க.
நான் என்ன சப்புன்னு ஆக்கிட்டா?
சப்புன்னு இல்லை, இல்லை சப்புன்னு நீ.
இன்னைக்கு மாத்தி இப்ப மாத்திரம் பாரு, இப்ப பாரு, இப்போ
ஐயோ ஐயோ ஐயோ, வீரப்புலி சூரப்புலி
குச்சி நடிக்கிறேன் உன்னை.
தர்கா தவளை கொட்டாணி அடி. என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சுங்கிற? அடிறானா அப்படி பாட்டு சப்புக்கு சப்புன்னு அடிச்சுங்க கிடக்குறான்.
பாரு பாரு
எப்பா பாகுபலி ரேஞ்சுக்கு வசனம் பேசுனீங்க,
என்னாச்சா?
ஒன்னும் அங்க வேலைக்கு ஆகல.
செத்த கடி பேர் வந்து நிக்கிறீங்க.
குருமா
கேட்டாதான் ஜவுட்டியா
குருமா,
யார் அடிச்சாங்களோ அவர்களை அடிக்க வேண்டும், என்னை அடிக்க கூடாது.
நீ தாண்டி அடிச்ச,
படுபாவி, நான் உனக்கு என்னடா பாவத்தை நீ செய்து விட்டேன்?
நீ பத்து அடி அடிச்ச. அந்த
டேய் டேய் டேய், அடுத்தவெல்லாம் பேசுங்க.
Oh my God,
எங்க காடு, எங்கடி காடு?
it's my suit, okay?
பரவாயில்ல,
You do not damage with the suit.
அது துரா
எத்தனையோ எத்தனையோ கை கால் இல்லைன்னா கூட கூத்தாடிடலாம், சூத்து இல்லைன்னா கூத்தாட முடியாது.
பரவாயில்ல.
இன்னைக்கு கறி வரி எங்க மாமியார் ஊர்ல பாரு,
மாமியார் ஊரா?
மாமியார்
வார ஊர்ல உன் மாமியார் ஊர் தான்.
எங்க மாமா பாவி அங்க
என்ன சொன்ன?
சுத்து கேட்கணுமாம்பா?
கிஞ்சி பஸ் கிஞ்சி பஸ் கிஞ்சி பஸ்.
கீதா இந்தியா என்ன என்னடிய
கொஞ்சமா தான் வரும்.
நம்மளே நினைச்சுக்கிட்டு
என்ன? ஐயோ, அவனுக்கு தான் மனுஷன் வாங்க மாட்டான். நம்ம மாடை இருக்க வாங்கி.
உன்னை தானே
சுசிலாக்கா வந்துக்கிறாங்களா?
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே.
நான் காலப்படுறாள்
உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு உன்னைத்தானே.
குடும்பத்தை கெடுத்தியாடி? ஏய், குடும்பத்தை கெடுத்தியா? எங்க எங்க எங்கடி? எங்க எங்க?
ஏன் தண்டு வருதியா? உனக்கு மேல ரோப்பு நான்.
ஏய் ஏய்,
ஏய்
எனக்கு மானம் போனா கூட பரவாயில்ல.
வாய் டிக்கிக்கிறது.
எப்படி அவளுக்கும் பட்டினிக்கும் சண்டை இந்த ஊரே வேடிக்கை பார்க்குது.
ஏய், கையடி கையடி.
நீ கையெடு. You do not touch me my கொண்டை.
ஏய், you respect, take respect.
அது
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
எனக்கு தெரியும்.
ஏய்,
என்ன பேசுற பாய்ங்க? ஐயோ ஐயோ.
வாய் ஆடுவ.
இம்மா இங்க பெரிய வாயா.
ஏய், இதுக்கப்புறம் உலகத்துல உயிரோடு இருக்க கூடாது. ஏய்,
குத்துரு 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 வாய் தரடா குத்துரு.
ஆமா ஆமா, எனக்கு சொல்றேன், யார் வர சொல்றா? யார வர சொல்றா? ஏய், சாவடி. குத்துறதுக்கு முன்னாடியே கத்துறாளே,
கொஞ்ச நேரம்.
ஆ.
சாவடி.